அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்பியா கிச்சன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறது மணக்க மணக்க சாம்பார் தான். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு நான் 200 கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இதுக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இது மூணையுமே நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் துவரம் பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு நான் குக்கரில் சேர்த்துருக்கேங்க. இதில் வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன் சாம்பாருக்கு. ரெண்டாவது டைம் நம்ம கழுவுற தண்ணி வந்து நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிங்கன்னா குழம்பு சூப்பராகவே இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம மசாலா நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ண நம்ம எடுத்த ஜீரகம் சோம்பு பவுட்ரு வந்து நம்ம அது பருப்பில் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து நான் முழுசாகவே வெங்காயத்தை நான் சேர்த்துருவேன். தக்காளி பழம் வந்து 3 பழம் பெரிய பழமாக எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழமும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம குக்கருக்கு வந்து மூடி போட்டு நம்ம விசில் வச்சிடலாம். 2 விசில் வச்சா போதும். இப்போ விசில் வரட்டும். இப்போ விசில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் மேலே நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம மேலால் வந்து தக்காளி வெங்காயம் தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். பருப்பு வந்து அப்படியே இருக்கட்டும் தனியாக. இந்த நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு காய் வேக வைக்கணும். பருப்பு தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த நான் வைக்கிற குழம்பு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ 1.5 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ சாம்பாருக்கு காய்கறி பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 கத்திரிக்காய், 2 முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நம்மளோட விருப்பம் தான், நம்ம எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயை நம்ம உள்ளே சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துடலாம். இப்போ காய் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ காய் நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நம்ம தக்காளி மாங்காய் எல்லாம் சேர்க்குறதுனால புளி இந்த அளவு போதும். இப்போ நல்லா காய் வந்து வெந்துருந்துருச்சு பாருங்க. இந்த முக்கால் அளவு வெந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மாங்காய் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதே உள்ளே சேர்த்துடலாம். மாங்காய் சேர்த்து வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுற வேணாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்சுருக்க புளி கரைச்சலையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ புளி கரைச்சலையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ புளி வந்து ஊற்றுனதும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோன்னே அடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு. இப்போ அதை நம்ம சாம்பாரில் உள்ளே சேர்த்து நம்ம உள்ள ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம பருப்பு சேர்த்து காய் தண்ணியோடு வைக்கல பருப்பு சாம்பார் வந்து ரொம்ப வந்து கூழ் கூழாயிரும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பருப்பை தனியாக வச்சு இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். பருப்பு ரொம்ப கூழாகாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு ஒன்று வச்சாச்சு. அது கடாய் வச்சு நான் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஆயில் காயட்டும். தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் கடுகு எடுத்துக்கலாம்.
கடுகு சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க நம்ம பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து சாம்பார் சேர்த்து செய்யல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக கலர் மாறுற டைமில் நம்ம சாம்பாரில் தாளிப்பை சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்த உடனே ஒரு மூடி வச்சிடணுங்க. சிம்மில் அடுப்பை வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து திறக்கக்கூடாது. அப்போ தான் சாம்பார் வந்து மணக்க மணக்க ரெடியாகும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் சாம்பார் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.